Hello hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான முருங்கைக்காய் சூப் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும், அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் நான் குக்கர் வச்சுட்டேன். குக்கர் வச்சுட்டு சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவு தான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நிறைய தேவை கிடையாது இதுக்கு. ஸோ எண்ணெய் வந்து சூடாகட்டும். சூடானதும் நம்ம வந்து இஞ்சி பூண்டு இதை வந்து தட்டி வச்சுருக்கோம். தட்டி சேர்க்கும் பொழுது ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அதுவே இஞ்சி பேஸ்ட்டு அரைச்சி சேர்க்கும் பொழுது ஒரு டேஸ்ட் கிடைக்கும். நான் வந்து இன்றைக்கி தட்டி தான் சேர்த்துக்கிறேன். இப்போது இதை சேர்த்த பிறகு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் நல்லா அதை வந்து வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இப்போ நம்ம பொடியை கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் அதை எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயத்தை சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விடலாம். வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் தான் ஆட் பண்ண போகிறோம். இப்போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து முருங்கைக்காவை கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அந்த முருங்கைக்காவை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் கட் பண்ணும் பொழுதே கொஞ்சமாக அந்த தோலை வந்து மேலாப்பில் எடுத்துருங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு அதை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து காய் வந்து இதில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து எத்தனை டம்ளர் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இது கூட நான் ஒரே ஒரு பச்சை மிளகாய் தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு குக்கரை வந்து மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு நம்ம மாட்டை நம்ம இஷ்டத்துக்கு விசிலை விட்டுறக்கூடாது. 2 விசில் 3 விசில் வைக்கலாம். மிஞ்சி போனால் 4 விசில் வைக்கலாம். இப்போ வந்துட்டு நான் கொஞ்சமாக சீரகத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்ககிட்ட சீரகத்தூள் இல்லைன்னா தாளிக்கும் பொழுது 2 ஜீரகம் அதில் போட்டு தாளிச்சுக்கோங்க. இவ்வளோ தான், வேறு எதுவும் கிடையாது. இப்போ வந்து நம்ம விசில் போட்டுடலாம். போட்டுட்டு 3 விசில் வைக்கலாம், அதுக்கு மேலே வேண்டாம். ஏன்னா அப்புறம் பீஸ் பீஸாக போயிடும், உங்களால் சாப்பிட முடியாது. அந்த இது வந்து முருங்கைக்காவோட தோல் வந்து அப்புறம் குத்த ஆரம்பிச்சிடும். அதனால் வந்துட்டு நீங்கள் சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம்னு நினச்சிங்கன்னா வெறும் சூப் மட்டும் எப்படியாவது கஷ்டப்பட்டு கொடுத்துருங்க. பெரியவங்க வந்து முருங்கைக்காவை எல்லாத்தையும் சாப்பிட்ருங்க. இப்போது விசில் வந்துடுச்சு. நம்ம வந்துட்டு ஒரு 3 விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ பாருங்கள், ஸ்டீம் எல்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது காய் எதுவுமே உடஞ்சி போகலை, நல்லாவே வெந்து வந்திருக்குது. இது கூட நம்ம வந்துட்டு கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துட்டு அடுத்து வந்து லெமன் கொஞ்சமாக புழிஞ்சிக்கலாம். டேஸ்ட்டுக்காக ஒரு பாதி லெமன் எடுத்து நான் வந்து புழிஞ்சு விட்டுக்கிட்டேன். அப்புறம் இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவு பெப்பர் சேர்த்துக்கணும், அவ்வளோதான்.
புளிப்பு டேஸ்ட்டை சேர்க்கும் பொழுது இந்த சூப் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து அடுத்து பெப்பர் சேர்த்துட்டு அடுத்து அப்படியே சர்வ் பண்ண வேண்டியதான். இதுலேயே இன்னொரு ஒரு மெத்தடும் இருக்குது, அதை நான் வந்து இன்னொரு வாட்டி செய்து காட்டுறேன். இன்றைக்கி வந்து இது ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது, அதே சமயம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. பவுலில் மாற்றிக்கலாம். சுட சுட சூப்பராக நம்மளோட முருங்கைக்காய் சூப் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கட்டாயமாக மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதே மாதிரி ரொம்ப சிம்பிளான ரெசிபி, அதே சமயம் ஹெல்த்தியான டேஸ்டியான ரெசிபிஸ்லாம் நம்ம சேனலில் வந்துட்டு அடுத்தடுத்து போடுறேன். என்னை என்கரேஜ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு லைக் ஒன்று கொடுங்க. அப்போ தான் மற்றவங்களுக்கு ரெக்கமெண்டேஷனில் போகும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.